Hello friends, welcome to Vijay Virtual Warriors. நமக்கெல்லாம் கண்டென்ட் கொள்ள கொள்ளையாக கிடைச்சாலும் வீடியோ போடுறதுக்கு டைமே கிடைக்கிறது இல்லை. அதனால் நம்மளோட தமிழக வெற்றி கழக நண்பர்கள் நிறைய நன்மைகள்லாம் செஞ்சுட்டு வராங்க. அதில் இருக்க ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து நான் இப்போ வீடியோவாக போட்டுட்ருக்கிறேன். அதை பார்த்து ஒரு நண்பர் வந்து தற்கொலை விளம்பரங்கள்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாரு. தற்குறி விளம்பரங்கள் தனித்தனியாக ரெண்டுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து ஒரு ரொம்ப பயங்கர புத்திசாலின்னு வச்சுக்கோங்களேன். அப்துல் கலாமுக்கே அசிஸ்டண்டா போகிற அளவுக்கு அவ்வளோ பிரில்லியண்டான மூளை எனக்கு இருக்கு. அது எனக்கே தெரியும். நான் அவ்வளோ பயங்கர புத்திசாலி, நல்லா படிப்பேன், நிறைய மார்க் வாங்குவேன், சின்ன விஷயமா இருந்தாலும் கவனிச்சு பண்ணுவேன், எல்லாத்துலேயும் மைன்யூட்டான அறிவு இருக்கு அப்படின்னு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. என்ன ஒருத்தன் எதிர்க்கிறான் அப்படின்னா நான் அவனை பத்தி என்ன நினைப்பேன்? நம்மளை மாதிரி தான் அவனும் இருப்பான், நல்லா கூர்மையா சிந்திப்பான், நம்மளை எதிர்க்கிறதுக்காக ஏதோ புதுவிதமான ஆயுதத்தை கொண்டு வருவான் அப்படின்னு சொல்லி புத்திசாலித்தனமா என்னோட அறிவு மாதிரியே அவனும் அறிவா இருப்பான், என்ன மாதிரியே புத்திசாலித்தனமா வந்து என்னை எதிர்ப்பான் அப்படின்னு நான் நினைப்பேன். பொதுவாகவே மக்களோட மென்டாலிட்டி அப்படிதான், நம்மள மாதிரிதான் மற்றவங்கள நினைப்போம். இதுக்கு மகாபாரதத்துல ஒரு கதையே இருக்கு, நீங்க எல்லாருமே கேள்விப்பட்ட கதை தான். கிருஷ்ணர் வந்து துரியோதனனை கூப்பிட்டு இந்த ஊர்ல யாராவது ஒரு நல்லவன் இருந்தா கூப்பிட்டுவான்னு சொல்லுவாரு. ஆனா துரியோதனால ஒரு நல்லவனை கூட கண்டுபிடிக்க முடியாது, எல்லாருமே நாட்டுல கெட்டவனாதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாரு. அதே மாதிரி அர்ஜுனரை கூப்பிட்டு ஒரே ஒரு கெட்டவன் இருந்தா கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு. அவரும் ஊரு பூரா தொலாவி பார்த்துட்டு ஒரு கெட்டவன் கூட இல்லைங்க, எல்லாருமே நல்லவனாதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. நம்மை போல் பிறரையும் நினை அப்படிங்கிறது நமக்கே ஆட்டோமேட்டிக்கா வரும். நான் நல்லவனா இருந்தேன்னா எல்லாரும் நல்லவன் ஈஸியா நம்பிடுவேன். நான் கெட்டவனா இருந்தேன்னா எவன் என்னை எப்ப எது பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்மை போல பிறரை நினைக்கிற ஒரு மனசு எல்லா மனிதர்களுக்கு உள்ளேயும் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க நம்மளை தற்குறி அப்படின்னு சொன்னா அவங்க யாரு? கரெக்டு தானுங்களே. நம்மை போல பிறரை நினைக்கிற மனசோட அவங்க நம்மளை தற்குறின்னு சொல்றாங்க. சோ அவங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது விளம்பரங்கள். நக்கிட்டு போன நாலாயிரம் கோடி, இல்லம் தேடி வெள்ளம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்களும் சரி ட்ரோலர்ஸும் சரி கழுவி கழுவி புத்துறாங்க.
ஆர்கானிக் ஒண்டர்லாவை பார்த்து மக்கள் ஆடிப்போய் இருக்கிறார்கள்.
திராவிட மாடல் ஆட்சிய மழை தண்ணி சாக்கடை கலந்து ஓடுது பாருங்க, அந்த தண்ணியை புடிச்சு கழுவி கழுவி பொழிச்சு பொழிச்சுன்னு ஊத்துறாங்க.
மக்களுங்க கஷ்டப்படுறாங்கன்னா வந்து பார்க்க மாட்டீங்க. சிஎம்மா இருக்கிறதுக்கு அவர் தகுதியில நான் விஜய் தானே வரணும். விஜய் வேசார்பாடி ஒண்டி தான் வர மாட்டீங்க, ஏன் வர மாட்டீங்க? நாங்க ஒன்றும் அவ்வளோ நாத்தமா? நான் நீங்களே முக்கால்வாசி பேர் நாத்தம், எங்களை நாத்தம்ன்றீங்களே.
இந்த மழை தண்ணியால் படிப்பு ரொம்ப பாதிப்படையுது. வீட்டில் அங்கே நிறைய பேர் தங்குவாங்க. இப்போ மழை வந்துச்சு, அவங்க எங்கே போவாங்க? அந்த ஆ மு க ஸ்டாலின் வரப்போ மட்டும் ரோடு க்ளீன் ஆகுது. மற்ற நேரத்துல அதை பாருங்க எப்படி இருக்குது. நல்லா ரேடியா போடுறீங்க, அங்கே எவ்வளோ தண்ணி நிற்கிது, அது எடுக்கிறீங்களா வந்து?
இங்கே இருக்கிற தண்ணி வந்து கிட்டத்தட்ட காலாகாலமாக இப்படியே தான் இருக்கும், ஒரு மாற்றமும் கிடையாது.
யூடியூப்பை ஓபன் பண்ணாலே திராவிட மாடல் ஆட்சியை மக்கள் கழுவி கழுவி ஊத்துறது தான் வீடியோவாவே இருக்கு.
தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக அனைத்து மாநகராட்சி அதிகாரிகளும் களத்தில் இருந்து பணியாற்றி வருகிறார்கள். மாமன்ற
வட்ட செயலாளர் தின்னி அவரு டிஎம்கே டிஎம்கே அவரு வட்ட செயலாளர். எல்லாம் நின்னுக்கிறாங்க. என்ன பண்றாங்க? ஒண்ணுமே பண்ணல, ஒரு இதுவும் பண்ணல. நேத்து தான் கட்சி ஆரம்பிச்சான் விஜய்.
அவன் வந்து குடுத்துட்டு போறான் எல்லாத்தையும்.
நேத்து கட்சி ஆரம்பிச்சா பால் பாக்கெட்டு, பன்னு பாக்கெட்டு எல்லாமே பிஸ்கட் பாக்கெட்ல இருந்து குடுத்துட்டு போறான்.
இந்த மாதிரி குழியில வந்துட்டு பல குழந்தைகள் உள்ள இறந்துருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சூளைமேட்டு பகுதியில் போன மழையில வந்துட்டு பயங்கரமாக உள்ள ஒரு பையன் உள்ள விழுந்து இறந்து போயிருக்கான். அதுக்கு இன்னும் இந்த அரசாங்கம் பதில் சொல்லாமல் இருக்கு. திராவிட மாடல் ஆட்சி அரசு, சரிங்களா? நிதி ஒதுக்கீடு பண்ணுறாங்க, என்ன நிதி ஒதுக்கீடு பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியல. அந்த நிதியை வச்சு யாருக்கு போயிருக்காங்க? நிதி பூராமே நிதிகளுக்கு தான் போகுது. நிதின்னு பேர் வச்சவங்களுக்கு தான் நிதி போதே தவிர்த்து நிதி மக்களுக்கு போகல.
நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? எங்களுக்கு இந்த தண்ணியை நாங்கள் எங்களால் க்ளீன் பண்ண முடியுமா? இத்த இந்த வேலைக்கு தான் கிளம்பிட்டேன். இந்த போய் இந்த தண்ணியில் திருப்பி தான் வரணும். நான் திணிக்க அடிப்பாட்டு கால் ஒடிஞ்சுவேன். இதில் தான் போய் வரோம். இந்த ஒருத்தர் கூட ரெண்டு நாளாக தண்ணி நிற்கிது. ஒரு காக்கா குருவி கூட இங்கே வந்து பார்த்ததும் கிடையாது. எப்போ ஓட்டு கேட்க வரணும்னா வருவாங்க, மீதி எதுக்கும் எங்கள் தெருவுக்கு வரவே மாட்டாங்க.
எங்ககிட்ட எவ்வளோ கோடி வசூல் பண்ணுறாங்க ஜிஎஸ்டின்ற முறையில். அந்த ஜிஎஸ்டிலாம் மக்கள் திரும்பி எப்படி தராங்கன்னா தரமாட்டுற மாதிரி தெரியல. ஒரு தரமான சாலையோ, தரமான ஒரு கல்வியோ, தரமான மருத்துவ சேவையோ எதுவுமே கிடையாது இந்த நாட்டில்.
இந்த அளவுக்கு பண்ணிட்டு இந்த அளவுக்கு மக்களை கஷ்டப்படுத்திட்டு நாங்க வந்து தமிழக மக்களுக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கோம் தெரியுமா? ஒரு
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, உந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.
ஒரு இடத்துல கூட தண்ணி தேங்காது, இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சா கூட தண்ணி தேங்காது, மறுபடியும் சுனாமியே வந்து சுருட்டினா கூட அந்த தண்ணியை கூட உறிஞ்சிக்கிடும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பில்டப் போட்டு பேசினாங்க. ஊர் முழுக்க தேங்கி இருக்க தண்ணியெல்லாம் ஒன் ஹவர்ல உறிஞ்சுற அளவுக்கு மழைநீர் வடிகால் திட்டத்தை ரொம்ப சிறப்பா அமல்படுத்திருக்கோம்னு சொல்லிட்டு சிஎம்ல இருந்து டெப்டி சிஎம்ல இருந்து கவுன்சிலர்ல இருந்து எல்லாரும் மாறி மாறி பேட்டி கொடுத்து விளம்பரம் தேடுறாங்களே.
இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்த பணியினால இன்றைக்கு இந்த ஓட்டேரி நாலா பகுதியில் முற்றிலுமாக இந்த தண்ணிகள் வெளியேறும்கான சீரமைப்புகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து எந்த ஒரு பகுதிகளுமே வந்து தண்ணி தேக்கம் இருந்து இடுப்புக்கு மேலே தண்ணி நிற்குது அப்படின்றது பெரிதாக கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கை கொடுத்திருக்குது.
அந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நாங்க ரொம்ப சிறப்பா தான் ஆட்சி பண்றோம்னு சொல்லி விளம்பரம் பண்றாங்கல்ல, அதை விடவாங்க நாங்க செய்யற நல்லதை வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவா எடுத்து போடுறது வந்து பெரிய விளம்பரமா தெரிஞ்சிருச்சு. சரி, நீங்களே தற்கொலை விளம்பரங்கள்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த விளம்பரத்தை போடாம இருந்தா எப்படி? இதுக்கு அடுத்த வர வீடியோ முழுக்க தமிழக வெற்றி கழக நண்பர்கள் என்னென்ன நன்மைகள் செஞ்சுட்டு வர்றாங்க, இந்த மழையிலையும் வெள்ளத்திலையும் கஷ்டப்படுற மக்களுக்காக எவ்வளவு உதவி பண்றாங்கிறத ஏகப்பட்ட ஷார்ட்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் ஒரு தொகுப்பா இதுக்கு அடுத்து நீங்க பார்க்க போறீங்க. நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இதுவும் தற்கொலை விளம்பரங்கள் நீங்க சொன்னாலும் நாங்க கவலைப்பட மாட்டோம். ஏன்னா எங்களை நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ நீங்களும் அப்படித்தான்.
கவுன்சிலர்லேருந்து யார் வார்டு மெம்பர்ஸ் எதுக்குமே எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. What is the purpose?
சார்ட்ட சொல்லுங்க, எல்லாமே நடக்கும் அப்படின்னாங்க.
சார் இல்லைன்னா இன்னொரு ஒரு வாரத்துக்கு மேலே கடந்திருக்கும்.
நைட்டு ஃபுல்லா பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த பசங்க பூரா நாங்க தனிப்பட்ட மட்டும் உங்களை பார்த்து thanks சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா.
எனக்கு ஒரு குட்டி ஆசை என்னன்னா, எதிர்காலத்துல எங்க நல்லது நடந்தாலும் அது நம்ம பசங்க தான் ஏன் பண்ணிருவாங்க.
கச்சேரி தளபதி கச்சேரி.
நாம ஒரு செயல் செஞ்சா அது நமக்கு நல்லது நடந்தா சந்தோஷம்தான். ஆனா அதே செயல் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடந்தா அதான் சரியானதும் கூட.
கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல, சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் அப்படின்னு நான். எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. நான் எல்லாத்தையும் வெறுக்கிறவன். எனக்கு ஒண்ணுதான்.
காற்று, மழை, வெயில், இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும்? யாரால் தடுக்க முடியும்? இவையெல்லாம் கடவுளால் உருவாக்கப்பட்டவை. அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது.
காரைக்குடி அருகே பேருந்து விபத்தில் பத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் டாக்டர் டி கே பிரபு நேரில் சென்று ஆறுதல் கூறியதோடு அவர்களுக்கு உயர்தர மருத்துவ சிகிச்சை அளிக்குமாறு மருத்துவர்களை வலியுறுத்தினார்.
டாக்டர் பேசிட்டேன், பார்த்துட்டேன். சரியா? என்ன சரியா?
என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. டமால்னு சத்தம் தான்.
பருவமழை காலத்துல வெள்ளத்தால ஊரும் சரி மக்களும் சரி பாதிக்கப்படாம இருக்கணும். அதுக்கு நாலாயிரம் கோடி திட்டம்னு ஒரு உருட்டு உருட்டாங்களே. அதனால நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும். அதுவும் சட்டப்பூர்வமாக செய்யணும், அங்கீகாரத்தோட செய்யணும், அதிகாரப்பூர்வமாக செய்யணும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்யணும், ஒரே மாதிரி செய்யணும், ஒரே எண்ணத்தோட செய்யணும். அந்த ஒரே லட்சியத்தோட தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம். அதனாலதான் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம்.
எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு. எம்ஜிஆர் ரெட்டலையை தவிர என் கண்ணு எதுவும் பார்த்து ஓட்டு போட்டது கிடையாது. இன்னைக்கு எம்ஜிஆர் மாதிரி எங்களுக்கு இதயத்துக்குள்ள விஜய் வந்துட்டாரு.
பாத்தீங்களா, இவ்வளவு நன்மைகளையும் அவங்க எல்லாருமே நம்ம தளபதி விஜய் அவர்கள் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோ இல்ல அவர்கிட்ட இருந்து காசு வாங்கியோ பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. நம்ம தமிழக வெற்றி கழக நண்பர்கள் அனைவருமே அவங்களால முடிஞ்ச அளவு நன்மைகளை அவங்களோட கை காசு போட்டு மற்றவங்களுக்காக செயல்படுத்திட்டு தான் வராங்க. நிறைய திட்டங்களை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட சொந்த செலவுல தான் செஞ்சுட்டு வராங்க. இந்த மாதிரி தளபதி அவர்கள் தான் நல்லது பண்றது பத்தாதுன்னு மற்றவங்களையும் நல்லது செய்யறதுக்கு தூண்டி இருக்கிறாரு. நானே இருக்கேன், எனக்கே இந்த நாட்டுக்காக ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு தோணும். ஆனா வெளியே போய் செய்யறதுக்கோ நேரமோ வாழ்க்கை சூழ்நிலையோ அமைஞ்சிருக்காது. பண்றதுக்கு மனசு இருந்தாலும் செய்யறதுக்கு வந்து ஏதாவது பொருளாதார சூழ்நிலையோ எதுவோ ஒத்து வராம இருந்திருக்குமா இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல ஒருத்தர் நம்மளோட தலைவர்னு ஏத்துக்கிட்ட ஒருத்தர் இந்த மாதிரி நீங்க நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாரும் மனசுலயுமே ஒரு நல்லவன் உள்ள ஒளிஞ்சுக்கிட்டே இருப்பான். அதை வெளிவரக்குண்டான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையாம அமைதியா இருப்பான். ஸ்லீப்பர் செல் மாதிரி இல்ல, எனக்குள்ள ஒரு மிருகம் ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் எனக்குள்ள ஒரு ரொம்ப நல்லவனுமே ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். தளபதி விஜய் அவர்கள் நல்லது செய்யறாரு. அதை பார்த்து நல்லது செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஆசைப்பட்டு இருக்கிறவங்க கூட நாமளும் நம்ம தலைவர் மாதிரி நல்லது செய்வோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி இருக்கிறாங்க. அதைத்தான் நீங்க இவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாரு நல்ல தலைவர்னு சொல்லிட்டு. நிச்சயமா எல்லாருமா சேர்ந்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுப்போம்.
அப்பதான் நாளை நம்மளோட தான் இருக்கும், நம்மளோட வாழ்க்கையிலையும் வெற்றிகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.